நாகையில் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்ட மெயின் குழாயிலிருந்து முறைகேடாக வழங்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட குடிநீர் இணைப்புகளை குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் அதிரடியாக துண்டித்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகலில் இருந்து கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்ட குழாய் மூலம் நாகப்பட்டினம் நகரம், ஒன்றியம், வேளாங்கண்ணி பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் நிரப்பப்பட்டு நகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சி நிர்வாகங்கள் மூலம் குடியிருப்புகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்ட மெயின் குழாயிலிருந்து முறைகேடாக குடிநீர் விநியோகப்படுவதாக குடிநீர் வடிகால் வாரியத்திற்கு தகவல் வந்தது. அதன் பேரில் குடிநீர் வடிகால் வாரிய உதவி பொறியாளர் தியாகராஜன் தலைமையில் அதிகாரிகள் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் அதிரடியாக ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள ஆண்டோ சிட்டி நகரை சுற்றி சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு, அதேபோல அங்குள்ள தனியார் கல்லூரிக்கும் முறைகேடாக குடிநீர் விநியோகப்பட்டது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த இணைப்புகளையும் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் துண்டித்து நடவடிக்கை எடுத்தனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.